அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக மாநில வர்த்தக அணி இணைச் செயலாளர் ராஜனுக்கு அதிமுக சார்பில் மாவட்ட கழக செயலாளரும் கன்னியாகுமரி சட்டமன்ற உறுப்பினருமான தளவாய் சுந்தரம் தலைமையில கன்னியாகுமரியில் வைத்து பாராட்டு விழா நடைபெற்றது. கன்னியாகுமரி மாவட்டம் அகஸ்தீஸ்வரம் விவேகானந்தா கலைக் கல்லூரியில் ஆட்சி மன்ற குழு நிர்வாக தேர்தலில் செயலாளர் பதவிக்கு போட்டியிட்டு தொடர்ந்து நான்காவது முறையாக வெற்றி பெற்ற அதிமுக கழக மாநில வர்த்தக அணி இணைச் செயலாளர் ராஜனுக்கு கழக அமைப்புச் செயலாளரும் கன்னியாகுமரி கிழக்கு மாவட்ட கழக செயலாளரும் கன்னியாகுமரி சட்டமன்ற உறுப்பினருமான தளவாய்சுந்தரம் தலைமையில் பாராட்டு விழா கன்னியாகுமரி சி வியூ ஹோட்டலில் வைத்து அதிமுக மாநில வர்த்தக அணி இணை செயலாளர் ராஜனுக்கு மாலை அணிந்து சால்வை அணிந்தும் மரியாதை செய்து பாராட்டு விழா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் எம்பி நாஞ்சில் வின்சென்ட் மற்றும் மாநில மாவட்ட ஒன்றிய பேரூர் கழக செயலாளர் ஏராளமான கலந்து கொண்டு வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.
எடப்பாடி அவர்களுடைய ஆசியுடன் காலையிலே அவர் ஆசி பெற்று வந்திருக்கிறார் பொதுச் செயலாளரிடம். இன்றைய தினம் நமக்கு மத்தியிலே அவருக்கு ராஜன் அவர்களுக்கு பாராட்டு விழா நடைபெற்றிருக்கிறது. இந்த பாராட்டு விழாவுடைய முக்கிய கதாநாயகன் இருக்கக்கூடிய ராஜன் அவர்களை நமது எம்ஜிஆர் காலத்திலிருந்து தொடர்ந்து இந்த மாவட்டத்திலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே பல்வேறு சாதனைகள் எல்லாம் படைத்து அவர் இவரை வாழ்த்துவதிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு கிடைத்த பெருமை என்பதை நான் இந்த நேரத்தில் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். நிறைய பேருக்கு எனக்கு ஹிஸ்டரியும் தெரியாது. நீங்க ஒரு அமைச்சராக இருந்தேன் அவ்வளோ தெரியும். அங்கே ஒருத்தர் இருக்காரு. நான் லா காலேஜில் என்னெல்லாம் சேட்டை பண்ணேன், காலேஜில் கோர்ட்டுக்குள்ளே நான் கோர்ட்டு கேம்பஸை கூட்டுறேன், அவருக்கு தெரியும். சீஃப் ஜஸ்டிஸ் சண்டை போட்டிருக்கேன். ஏதோ தளவாய் சுந்தரம் வந்தார் அரசியல்வாதி, இதுக்கெல்லாம் மேலால் வாழை சுருட்டி வச்சுட்டு இருக்கேன் மக்களை சந்திக்க வேண்டி. அதை முதல்ல சொல்லிவிடுவேன். எல்லா சேட்டையும் தெரியும். அதே மாதிரி அவர் இன்னொன்னு சொல்லுவாரு, ஒருத்தர் ரெண்டு அல்ல, ஒருத்தர் ரெண்டு அல்ல. அவருக்கு தெரியும் இந்த நாட்டிலே இருக்கக்கூடிய பப்ளிக் ப்ராசிக்யூட்டர்.
கல்லூரியின் செயலாளர் பொறுப்பில் வெற்றி பெற்று இன்றைய தினம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டர்களும் நிர்வாகிகளும் வாழ்த்துக்களை தெரிவித்த வண்ணம் அருமையண்ணன் ராஜன்.
எனக்கு இங்கே வாழ்த்துரை வழங்கிய அனைத்து பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்து, அண்ணா அண்ணாச்சி அவர்கள், தளவாய் சுந்தர் அவர்களுக்கும் இந்த நேரத்திலே நாஞ்சில் வின்சென்ட் அவர்களுக்கும் நாம் இருகரம் கூப்பி வணங்கி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி.